குளிர்சாதன பெட்டி, அதாவது ஃப்ரிட்ஜு, உணவு கெட்டு போகாமல் இருக்க, வெப்பத்தை குறைக்க, குளிர்பானங்களை வழங்க இது உதவுது. ஆனால் டெக்னாலஜி இல்லாத காலத்தில் பெரிய பனிக்கட்டிகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. மன்னர்கள், குறிப்பாக முகலாயர்கள், இப்படி பனிக்கட்டிகளை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஜூஸஸை விரும்பி சாப்பிட்ருக்காங்க. விருந்தாளிகளுக்கு இப்படி ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிட கொடுக்கக்கூடியதை ரொம்ப கௌரவமான விஷயமாகவும் நினச்சிருக்காங்க. சரி, இந்த பனிக்கட்டிகளெல்லாம் எப்படி எங்கேருந்து கொண்டு வந்தாங்க? பேரரசர் ஹுமாயூன் மற்றும் அக்பர் காலத்தில் காஷ்மீர்லேருந்து டெல்லிக்கு ஐஸ் கட்டி விநியோகம் செய்யப்பட்டது. டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய யமுனை நதிக்கு ஐஸ் கட்டிகளை கொண்டு வர்றதுக்காகவே சிறப்பான வழிகளும் உருவாக்கப்பட்டன. நிறைய நாளுக்கு ஐஸ் கட்டிகளை பாதுகாப்பாக வச்சுக்க தடிமனான சுவர்கள் உள்ள நிலத்தடி ஐஸ் ஹவுஸ்களை கட்டி வச்சிருந்தாங்க. பனி உருகாமல் இருக்கணும்னு வைக்கோல், சாம்பல் அல்லாட்டி துணியால் ஐஸ் கட்டியை சுற்றி கட்டி பாதுகாப்பாக வச்சிருந்தாங்க. ஜஹாங்கீர் தன்னோட துசுக் இ ஜஹாங்கிரி அப்படிங்கிற பதிவில் ஐஸ் கட்டி சேமித்து வைக்கிறத பற்றியும் அரசவையில் அது எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுபடி பார்த்தா திறந்த வெளிகளில் ஆழமற்ற குளங்களை வெட்டுனாங்க. இல்லாட்டி மண்பானைகளில் தண்ணி வைப்பாங்க. வட இந்தியாவில் குளிர்ந்த நைட் டைம், குறிப்பாக டிசம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் டெம்பரேச்சர் ரொம்பவே குறைஞ்சு தண்ணியோட மேற்பரப்பில் ஒரு மெல்லிய ஐஸ் கட்டி உருவாகும். அந்த ஐஸ் கட்டியை மார்னிங் கலெக்ட் பண்ணி ஐஸ் ஹவுஸில் சேமித்து வச்சாங்க. இப்படி ஐஸ் ஹவுஸில் சேமித்து வைக்கக்கூடிய பனியை உருகாமல் பாதுகாக்கிறதுக்கும் அரசோட சமையலறைக்கு வழங்குறதுக்கும் ஆப்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு ஊழியர்களை வேலைக்கும் வச்சுருந்தாங்க. இந்த ஐஸ் கட்டி சாப்பாட்டு தேவைக்காக மட்டும் இல்லாமல் காய்ச்சல் வந்தால் இல்லாட்டி காயங்கள் ஏற்பட்டால் கூட அதுக்கும் இந்த ஐஸ் கட்டியை பயன்படுத்தி இருக்காங்க. எவ்வளோ டெக்னாலஜி இல்லாத காலத்துலேயும் எவ்வளோ அழகாக ஐஸ் கட்டி உருவாக்கியிருக்காங்கல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.